வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பல்லடத்தில் வந்து நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ கிராமப்புறங்களில் பாஜகவுக்கு செல்வாக்கு வந்து பெருசாக இல்லை, நகர்ப்புறங்களில் மட்டும்தான் செல்வாக்கு இருக்கு. அதனால பிரச்சாரத்தை கிராமப்புறங்களில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. அந்த வகையில் கிராமப்புறங்களில் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அண்ணாமலை களமிறங்கியிருக்காரு. இதில் திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, கிராமப்புறங்களையும் அண்ணாமலைக்கு நல்ல ரெஸ்பான்ஸை வந்து பார்க்க முடியுது. அது சம்பந்தமாக சில வீடியோக்களையும் பார்க்க முடியுதுங்க. பல்லடத்தில் அதாவது தார் சாலை இல்லாத ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு போய் அண்ணாமலை வந்து வாக்கு சேகரிப்பில் வந்து நேற்று வந்து ஈடுபட்டிருக்காரு. நைட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வந்து ஆயிருச்சு. அந்த 10 மணிலையும் அண்ணாமலையை ரிசீவ் பண்ணுறதுக்காக, ஆதரவு கொடுப்பதற்காக நிறைய பொதுமக்கள் வந்து கூடியிருந்ததை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. நார்மலாக அவர் வந்து நேற்று பல்லடத்தில் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொள்ளும் போது பொதுமக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து அன்பளிப்பாக அண்ணாமலைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையை இழிவுபடுத்தணும், அண்ணாமலையை கலாய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவினர் டிஆர்பி ராஜாவுக்கு ஆட்டுக்குட்டியை பரிசா வழங்குறாங்க. இந்த பக்கத்து பொதுமக்களை பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை மேலே இருக்கக்கூடிய அந்த பாசத்தின் காரணமாக அதே ஆட்டுக்குட்டியை அண்ணாமலைக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்ப கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க திமுகவுடைய ஒரு அமைச்சருக்கு என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. பொதுமக்கள் வந்து அதே ஆட்டுக்குட்டியை அண்ணாமலை கிட்ட வந்து கொடுக்கறத நம்ம வந்து பிரிச்சு பார்க்க முடியுது. அப்ப பொதுமக்கள் ஸ்ட்ராங்கா இந்த ஆடு வளர்க்குறது, அண்ணாமலை வந்து ஒரு காமன் மேன், அதாவது சன் ஆஃப் ஃபார்மர் அப்படிங்கிறதுல பொதுமக்கள் திட்டவட்டமாக இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதனால திமுகவினர் வந்து இது மாதிரி ஆட்டுக்குட்டியை வச்சு அண்ணாமலை வந்து ஓட்டுறது, இழிவுபடுத்துறதுலாம் அவங்களுக்கு தான் நெகட்டிவா முடியும் அப்படிங்கிறத இதுல இருந்தே நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஆட்டுக்குட்டியை வந்து மறுபடியும் அந்த பொதுமக்களுக்கு அண்ணாமலை வழங்கியிருக்காரு. அந்த குட்டியை வந்து தாயோட வந்து சேர்த்துருங்க, வச்சுக்கோங்க, எனக்கு வந்து தேவைப்படும் போது நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயம்புத்தூர் ரீஜியன் பொறுத்த வரைக்கும் மற்ற தொகுதிகளை விட கோயம்புத்தூரில் விவசாயமும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. தொழில் நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கக்கூடிய தொகுதி. பம்பு, கிரைண்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இந்த வெட் கிரைண்டர் இருக்குல்ல, அது உருவாக்கப்பட்டதே கோயம்புத்தூரில் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்லாம் வந்து தயாரிப்பதற்கான அந்த உதிரி பாகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கோயம்புத்தூரில் தயாரிக்கப்பட்டு தான் இந்தியா ஃபுல்லாக வந்து அது வந்து சேல் ஆகிக்கிருக்கு. இந்தியா ஃபுல்லாக வந்து அதை வந்து விற்பனை வந்து செஞ்சுக்கிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய ஒரு எம்பி அக்ரிகல்ச்சர்லையும் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் டெவலப் பண்ணணும், இந்த பக்கத்து தொழில்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் டெவலப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் தென்னை நார் இருக்குது பார்த்தீங்களா, தென்னை மரம் அதிகமாக இருக்கும். தென்னை நார் இருக்குல்ல, அந்த தென்னை நார் வந்து பல விஷயங்களுக்கு தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், மெத்தை செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து சோஃபா செய்கிற வரைக்கும் அந்த தென்னை நார் வந்து ரொம்ப அவசியம். அப்போ அந்த தென்னை நார் விவசாயிகள் இருக்காங்க, தென்னை விவசாயிகள், அவங்க கிட்ட வந்து பேசி இந்த தென்னை நார்களை வந்து இன்னொரு கம்பெனிக்கு வந்து கொடுக்குற மாதிரி அக்ரிமெண்ட் போட வைக்கிறது, இது மாதிரியான ஒரு முயற்சிகளை வந்து எம்பிக்கள் வந்து மேற்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
அதாவது கார்பன் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த கார்பன் பிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதில் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த தென்னை இந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சி அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லுவோம், அதுலேருந்து வந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. அப்போ தென்னை சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. அப்போ அண்ணாமலை வந்து கோயம்புத்தூருடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுவார். ஏன்னா அவர் வந்து விவசாய பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால அவருக்கு இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட நிறையா வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. இதில் எல்லாத்தையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நம்ம பேசும்போது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மினிஸ்டர், கோயம்புத்தூர் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி மினிஸ்டராக மத்திய அமைச்சராக வந்து பல வருடங்கள் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுமக்களே சொல்றாங்க. அப்போ அண்ணாமலை வந்து எம்பி ஆனார்னா அவர் மத்திய அமைச்சராக வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கோயம்புத்தூருக்கு ஒரு மத்திய அமைச்சர் அப்படின்னா கோயம்புத்தூர் இன்னும் டெவலப் ஆகும் அப்படின்னு நிறைய பொதுமக்கள் பேசிக்கிறத நம்ம வந்து கேட்க முடியுதுங்க. ஓகே, இதில் அண்ணாமலைக்கு பெரிய ஸ்ட்ராங் என்ன அப்படின்னா கட்சிக்காரங்க கேம்பெயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வாலண்டியர்ஸு அவங்களா காசு போட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். வெளிநாடுகள்லேருந்து வேலையை வந்து விட்டுட்டு வந்துட்டு அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அண்ணாமலைக்கு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து களமிறங்கியிருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேர் வந்து கோயம்புத்தூரில் வந்து கேம்பெயின் பண்ணுறாங்க. இப்போ கூட வந்து ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. சுமதி அப்படிங்கிறவங்க ஸ்கின் டாக்டராக வந்து லண்டனில் வந்து இருந்திருக்காங்க, யூகேல வந்து இருந்திருக்காங்க. அவருடைய ஹஸ்பண்டும் ஸ்கின் டாக்டராக வந்து இருந்திருக்காங்க. லண்டன் ராயல் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க மருத்துவராக இருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக அவங்க வந்து அந்த பணியை வந்து விட்டுட்டு இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கேம்பெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பாஜகவில் இல்லாதவங்க, பாஜக கட்சியில் இல்லாதவங்க. கடந்த 2 வருடமாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜகவை வளர்க்கிறதுல ரொம்ப தீவிரமாக செயல்பட்டிருக்காரு அண்ணாமலை. இப்போ அவரே வந்து போட்டிடுறாரு. அப்போ அவருக்காக ஓட்டு கேட்கறது, பிரச்சாரம் பண்ணுறது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலண்டியர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நேற்று பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த பல்லடத்தில் வந்து அண்ணாமலையுடைய கேம்பெயினை வந்து ஒளிபரப்பு செய்வதற்காக சில மீடியாக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. இந்த பக்கத்து பாஜகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்களும் வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. அப்போது ஒரு கட்டத்தில் பாஜகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்களுக்கும் அந்த நிருபர்களுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு. அந்த வாக்குவாதத்தில் அந்த செய்தியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா பாஜகவை சேர்ந்தவரை தரக்குறைவாக வந்து பேசிடுறாரு, அசிங்கமான வார்த்தையை சொல்லி திட்டிடுறாரு. இது அண்ணாமலைக்கு தெரிய போக அண்ணாமலை வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. பத்திரிகையாளர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறேன் நான், அந்த அளவுக்கு மரியாதையை உங்ககிட்ட இருந்தும் நான் வந்து எதிர்பார்க்குறேன். என் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியை ரொம்ப தரம் தாழ்ந்த வகையில் வந்து ஒரு செய்தியாளர் வந்து பேசியிருக்காரு. அதனால இன்னைக்கு வந்து நான் வந்து பல்லடத்தில் வந்து செய்தியாளர்களை வந்து நான் வந்து புறக்கணிக்கிறேன், பைக்காட் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேம்பெயினுக்கு அண்ணாமலை வந்து போயிட்டாரு. பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கேயும் போயிட்டு அண்ணாமலையை வந்து வீடியோ எடுக்கிறது, அங்கேயும் போயிட்டு அண்ணாமலையுடைய கேம்பெயினை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. இப்போ ஒரு ரோடு இருக்குது அப்படின்னா அந்த கிராமப்புறங்கள் எல்லாம் ரோடு எவ்வளோ ஷார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தியாளர் போய் அண்ணாமலையுடைய வண்டிக்கு வந்து இடம் கொடுக்காம இப்படி வந்து காலதாமதம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்தந்த நேரத்தில் அந்தந்த இடத்துல இந்தந்த நேரத்தில் தான் கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வந்து இருக்குது. ஸோ இப்படி வந்து இவங்க காலதாமதம் பண்ணுறதுனால பொதுமக்களை வந்து சந்திக்க முடியாமல் போயிடுது அண்ணாமலைக்கு. இதனால அண்ணாமலை வந்து பயங்கர கோபம் அடைஞ்சிட்டாரு. அவருடைய வண்டியிலிருந்து இறங்கி வந்து அந்த செய்தியாளருடைய அந்த செய்தி நிறுவனத்துடைய ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி இவங்க பாருங்க மக்களை சந்திக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, அண்ணாமலை கர்நாடகாவில் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது சில வீடியோக்களை வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகே, போல்டாக அவர் வந்து பேசுறது இதெல்லாம் பார்த்துருப்போம். அந்த சீனை இப்போ வந்து ஞாபகம் வருது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.